Hi friends, good morning. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாத்துக்கும் வந்து தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள், தமிழ் வருட பிறப்பு நல்வாழ்த்துக்கள். அதுக்கப்புறம் என்னென்னா, இன்றைக்கி பீகார் மக்களுக்கு நமஸ்தே, நமஸ்கார், தமிழ் மக்களுக்கு என்னுடைய வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோனா வந்து இன்றைக்கி நாங்கள் சித்திரை திருநாள் அன்றைக்கி நாங்கள் என்னெல்லாம் செஞ்சோம் அப்படிங்கிறத தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். அப்புறம் எப்போதும் போல் காலைல எழுந்திரிச்சி அந்த கண்ணாடியை பார்க்கணுன்னு சொன்னாங்க. ஸோ கண்ணாடியெல்லாம் பார்த்தாச்சு. அப்புறம் நைட்டு உப்பெல்லாம் வாயால் வச்சுருந்தேன். ஸோ அந்த உப்பையும் வச்சு காலைல வச்சு பூஜை பண்ணிடலான்னு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டோம். உப்பு அப்புறம் மஞ்சள்லாம் ஏற்கனவே மஞ்சள் இருந்துச்சு தான், இருந்தாலும் உப்பு மட்டும் இன்றைக்கி வாங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் என்ன பூஜை செஞ்சோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலைல எழுந்தோடனேயே தூங்கி எழுந்தோடனே நான், தேவா, என் தம்பி ஒய்ஃபு எல்லாருமே சேர்ந்துட்டு கண்ணாடியை பார்த்தாச்சு. பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் தான் மற்ற வேலை பார்க்க போனோம். அதுக்கப்புறம் எல்லா வேலையும் முடிச்சுட்டு குளிச்சுட்டு மறுபடியும் அங்கேருந்து அங்கேருந்து ஷிஃப்ட் பண்ணி இங்கே எடுத்தாந்து வச்சு சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்ட பிறகு அப்புறம் சமையலுக்கான வேலையை ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் என்னென்னா பிரசாதம் எதுவுமே செய்யலை, சும்மா அந்த அந்த பழம் இருந்துச்சு அது மட்டும்தான், வேறு எதுவும் பிரசாதம் ஒன்றும் ஸ்பெஷலாக எதுவும் செய்யலை. அதுக்கப்புறம் மறுபடியும் சமைச்சிட்டு அதுக்கப்புறம் சாமிக்கு வந்து அந்த படையல் மாதிரி வைப்பாங்கள்ல, இது வந்து எங்கள் அம்மாச்சி ஊரில் ரொம்ப விசேஷம் படையல் திருவிழா. அதனாலே நாங்கள் எங்கள் வீட்டில் செஞ்சோம். அங்கே வந்து பதினெட்டு வகையான கூட்டு வைப்பாங்க. நான் என்னால் முடிஞ்சது அஞ்சு தான். ஸோ அஞ்சு கூட்டு செஞ்சுருந்தேன். என்னென்ன கூட்டு செஞ்சுருந்தேன்னா, வாழைக்காய் ஃப்ரை பண்ணியிருந்தேன், வாழைக்காய். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முட்டைக்கோஸும் கேரட்டும் செஞ்சது. அதுக்கப்புறம் என்ன செஞ்சிருந்தேன், அதுக்கப்புறம் வெண்டைக்காய் பொரியல், அதுக்கப்புறம் பீன்ஸ் இது, அப்புறம் என்ன அவரைக்காய். ஸோ எல்லாத்தையும் சேர்த்து ஒரு கூட்டு மாதிரி செஞ்சு வச்சுருந்தேன். தனித்தனியாக ஒரு கூட்டாக செஞ்சு வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் அதெல்லாம் சாப்பிட்டு நான் மொத்தம் அஞ்சு இது சொல்லிட்டேன்னா, ஆமாம், இதெல்லாம் சேர்த்து ஒரு அஞ்சு இது செஞ்சேன். அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வந்து என் தம்பி என் தம்பி ஒய்ஃப் எல்லாம் சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் தம் தேவாவும் சாப்பிட்டான். அப்புறம் பாயாசம் செஞ்சேன், அப்பளம் செஞ்சுருந்தேன். ஸோ சிம்பிளாக செய்யணும் அப்படின்ட்டு செஞ்சுருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தி மிச்சம் சொல்ல மறந்துட்டேன், உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு வறுவல். அதாவது பீகாரில் செய்கிற மாதிரி, பீகாரில் எப்படி கட் பண்ணி செய்வாங்களோ அந்த மாதிரி அந்த அளவுக்கு உருளைக்கிழங்கு ஃப்ரை செஞ்சிருந்தேன். அதுக்கப்புறம் முட்டைக்கோஸும் பீ கேரட்டும் சேர்ந்த பொரியல். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவரைக்காய் பொரியல். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாழைக்காய். ஸோ இதெல்லாம் போட்டு அப்புறம் மாங்காய் வெட்டி போட்டு, எங்கள் வீட்டு பிஞ்சு மாங்காய், அது மாங்காய் ஒட்டு மாங்காய் வந்துச்சு, அதை வெட்டி போட்டு சாம்பார் வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்பளம் பொரிச்சிட்டு அப்புறம் பாயாசம் வழக்கம் போல். அதுக்கப்புறம் ரசம் கொஞ்சமாக செஞ்சுட்டேன். ஸோ இதெல்லாம் தான் இன்றைக்கான இது செஞ்சிட்டோம். மாமா வேறு இன்றைக்கி வந்து அவங்க தம்பியெல்லாம் அழைச்சிட்டு வரதுனால நான் கொஞ்சம் ஸ்பெ இதாகவே செஞ்சிருந்தேன். பார்த்து பார்த்து செஞ்சேன். கடைசி வரைக்கும் அவங்க வரவே இல்லை. அது வேலை வந்து மூணு மணிக்கு தான் முடிஞ்சிச்சாம். ஞாயிற்றுக்கிழமை அதிகமாக மூணு மணிக்கு தான் வேலை முடிஞ்சிச்சாம். அதனால ரொம்ப டயர்டாக இருக்கேன், வர முடியலன்னு இன்னொரு நாளைக்கு வரேன்னாங்க. ஓகே, அப்புறம் எப்பாச்சும் வாங்கன்னு சொல்லிட்டு விட்டாச்சு. வரட்டும் வர வரப்போ வரட்டும் அப்படின்னு விட்டாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாமா சாப்பிட்டாங்க.
எங்கள் மாமாவுக்கு வந்து எப்போவுமே பிடிக்கும் அது சாம்பார். நம்ம தமிழ்நாட்டு ஸ்டைலில் எது செஞ்சாலுமே அது ரொம்ப பிடிக்கும். சாம்பார்லாம் அது ரொம்ப ரசி ரசித்து சாப்பிடும். பாருங்கள், சா சாம்பார் ஃபுல்லாக முடிச்சிருச்சு கூட்டோட. இப்போ வந்து ரசம் ஊற்றி சாப்பிட்டுட்ருக்கு. அதுக்கு எல்லாமே ரொம்ப பிடிக்கும். ரசமும் சரி சாம்பாரும் சரி எல்லாமே அதுக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம ஊர் ரெசிபி எல்லாமே அதுக்கு பிடிக்கும். நான் அவங்க ஊர் ரெசிபி எது செஞ்சாலும் குறை சொல்ல வாய்ப்பு இருக்குது. ஆனால் நம்ம ஊர் எது செஞ்சாலுமே அது எப்போதுமே எனக்கு குறையே சொன்னது கிடையாது. எதுவும் தப்பு இருக்குது அதெல்லாம் சொன்னது கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக ஃபைனலாக அப்பளம் வச்சு பாயசம் வச்சு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. பாருங்க, நான் வந்து இன்றைக்கி இதுதான் நான்வெஜ் தான் எடுக்கலாம்னு நினச்சோம். சரி பிரியாணி ஏதாச்சும் செய்யலாம் அப்படின்னு நினச்சேன். அவங்க வரனால யார் வராதவங்க வராங்க. இது வரைக்கும் இத்தனை வருஷத்தில் வராதவன் ஒருத்தன் வரான். அவன் தம்பி ஒருத்தன் ரொம்ப நாளாக இங்கே வந்து வேலை பார்க்குறான் தஞ்சாவூரில். ஸோ அவனை இன்வைட் பண்ணியிருந்தேன். என் மாம் என் மாமனோட மாமா பையன் நல்லவங்க வர சொல்லியிருந்தேன், வரவே இல்லை. ஸோ என்னைக்காச்சும் ஒரு நாள் வருவான். வரக்குள்ளே அப்போ செஞ்சுக்கலான்னு விட்டாச்சு. இப்போ பாருங்க, எல்லாம் சாப்பிட்டுட்டோம். நானும் இங்கிட்டு சாப்பிட்டுட்டே தான் அங்கிட்டு வீடியோ எடுத்திருந்தேன். எல்லாம் ஒன்றா உட்காந்து சாப்பிட்ணுங்கிறதுக்காண்டி சாப்பிட்டுட்டு தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அப்போ அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துருந்தேன். அப்புறம் மாமா சாப்பிட்டாச்சு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. இன்னொரு வீடியோவில் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். பாய்.